இவருக்கு எப்ப இந்த பாதிப்பு, இந்த சனியால எப்ப இந்த சனி ராகுடைய பாதிப்பு வரும்னா, சனி திசை நடக்கின்ற காலத்துல வரும். அடுத்து எப்ப வரும்? சனியுடைய நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்து ஏதாவது ஒரு கிரகம் தன்னுடைய திசையை நடத்துகின்ற போது வரும். அடுத்து சனி பகவானுடைய டிஎன்ஏ நட்சத்திரங்கள் என்னென்ன? புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் சனி பகவானுடைய கர்மா பதிவை கொண்ட நட்சத்திரங்கள். அப்போ இந்த புனர்பூசத்திலேயோ அல்லது சுவாதியிலேயோ அல்லது அவிட்டத்திலேயோ இருந்து ஒரு கிரகம் தன்னுடைய திசையை நடத்துகின்ற பொழுதும் இந்த சனி ராகு சேர்க்கையால் பாதிப்புகள் வரும். என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும்? என்ன சொன்னாங்க? லக்னம். அப்போ இந்த ஜாதகருடைய செயல்பாடுகள் மங்கி போகுமா? மங்கி போகும், மங்கி போகும். அப்போ லக்னாதிபதியோட